வணக்கங்கள். நாங்க நாங்கன்றது இந்த சைடு பார்த்துருக்கீங்க இல்லையா? அப்படியே பார்த்தீங்கன்னா திரும்பி பாருங்க, கொஞ்ச நேரம் திரும்பி கழுத்தை கொஞ்சம் திரும்பி அங்கே மாணவர்கள் வந்து இயற்கை விவசாயத்தை பற்றியும் இயற்கை வேளாண்மை பற்றியும் காடு வளர்ப்பு பற்றியும் மூலிகை வளர்ப்பு பற்றியும் மாணவர்கள் மத்தியிலையும் விவசாயிகள் மத்தியிலையும் கொண்டு செல்வதற்கான ஒரு பணியை ஆரோவில் ஃபவுண்டேஷன் மூலமாக பிச்சாண்டிக்குளம் சார்பாக ஒரு பெரிய பணி செஞ்சுன்னு இருக்காங்க. அதில் ஒரே ஒரு நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிங்க வந்திருக்காங்க, நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க, அப்புறம் வந்து என்னது காய்கறிகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்ல போகிறோம். உணவின் பயணம், ஃபுட் டிராவல். என்னது இப்போ உருளைக்கிழங்குல ரெண்டு உருளைக்கிழங்கு இருக்கா? ஒன்று மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு தெரியுமா? இன்னொன்று மகாராஷ்டிராவிலேருந்து வர உருளைக்கிழங்கு. நம்மளுக்கு உருளைக்கிழங்கு பார்த்தா ரெண்டும் ஒரே மாதிரி தான் தெரியும். உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் விளையிற உருளைக்கிழங்கு வாங்க போறீங்களா, இல்லை மகாராஷ்டிராவிலேருந்து வர உருளைக்கிழங்கு வாங்க போறீங்களா? ஓகே, ஆப்பிள் தெரியுமா? ஆப்பிள் எங்கேருந்து வருது? காஷ்மீர்ல இருந்து வருது. மூவாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து வருது. அதே ஊட்டி ஆப்பிள் தமிழ்நாட்டில் இருக்குது. ரொம்ப தூரத்துல இருந்து வருதால எதுல வருது? அது ட்ரெயின்ல வருது, லாரியில வருது, அப்புறம் அங்கிருந்து ஈச்சர்ல வருது, மறுபடியும் நம்ம வீட்டை சேர்ந்ததுக்குள்ள மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வருதால பூமிக்கு என்ன செய்யுது? சுற்றுச்சூழல் பாதிப்பு உருவாகுது. நாம என்ன சொல்றோம்னாக்கா, உள்ளூர்ல விளையக்கூடிய காய்கறிகளையும் பழங்களையும் நம்ம வாங்கி செஞ்சோம்னாக்கா, சாப்பிட்டோம்னாக்கா பூமிக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு நம்ம விளைவிக்க மாட்டோம். ரெண்டாவது, இயற்கை விவசாயிகளை நம்மளுக்கு ஊக்குவிப்போம், நம்ம உள்ளூர் விவசாயிகளை. அது பேர் தான் வந்து உணவின் பயணம். நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போறீங்க வச்சுங்களேன், அங்கே போகணும், நம்ம கண்ணு என்ன தேணும்? அப்படியே பல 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 பலன்னு இருக்கிற பழங்களையும் காய்கறி, கேரட் எடுத்துக்கங்க. சில கேரட் எங்கேருந்து வருது? உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராலேருந்து வருது. நம்ம ஊர் காரி கேரட் எங்கே கேரட் எங்கேருந்து வருது? ஊட்டி அங்கேருந்து வருதுங்களா? நம்ம போன உடனே அப்படியே பளபளப்பாக வாங்குவோம். நமக்கு எது எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அதனால உள்ளூரில் இருக்கிற காய்கறிகளையும் பழங்களையும் நீங்கள் வாங்குறது மூலியமாகவும் விவசாயிகளுக்கும் நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்ம ஊர் விவசாயி வந்திருக்காங்க இல்லைங்களா, அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இன்னொரு கூட பாருங்களேன், செரிஸ் காஷ்மீர், லடாக் அங்கேருந்து வர செரிஸ் வருதுங்களா? அங்கே வ அதே ஈக்குவல் வந்து நம்ம ஊரில் ஒரு பழம் இருக்குது. அந்த பழத்தை பேர் சொல்லுங்க. எஸ் எஸ், இன்னொன்று கருப்பா இருக்கும், நாவப்பழம். ரைட். அப்போ நாவப்பழம், இலந்த பழம், ஈச்சப்பழம், சின்ன ஈச்சம்பழம், இதை சாப்பிட போறீங்களா இல்லை ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய செரிஸை சாப்பிட போறீங்களா? ஸோ வந்துச்சுங்களா?
ஹலோ, பரவாயில்ல. ஸோ நம்ம நம்ம உள்ளூர் காய்கறிகளையும் உள்ளூர் பழங்களையும் நம்ம இதுதான் உணவின் பயணம் செய்கிறாங்க. சரி, இதெல்லாம் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், யாருக்கு செய்கிறாங்க? நம்ம இப்போ அதோட தலைப்பு என்ன சொன்னாலும் உணவின் பயணம், ஃபுட் டிராவல், ஃபுட் மைல். நம்ம இப்போ இங்கே தான் டெல்லி இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த இதான் இந்தியா மேப்னு வச்சுக்கோங்க. இந்தியா மேப் மேலே என்ன இருக்கு? காஷ்மீர், டெல்லி அப்படிலாம் இருக்குது. கீழே என்ன இருக்கு? கன்னியாகுமரி இருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் விளையக்கூடிய, நம்ம ஊரில் விளையக்கூடிய, சரி, நம்ம நம்ம விழுப்புரத்தில் என்னென்ன காய்கறி விளையுது தெரியுமா? நம்ம பகுதியில் அவரைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, அப்புறம் புடலங்காய், வெண்டை, இதெல்லாம் இங்கே கிடைக்குது. ஸோ பெரும்பாலும் நம்ம ஊரில் விளையக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வாங்கினாங்க, ரொம்ப தூரத்தில் நீங்கள் வாங்கலாம். சிலது வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா, ஆப்பிள் சாப்பிட்ணும்பா, ஒரு தடவை ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்லாம் நம்ம. அதை கூட சொல்ல முடியாது. இப்போ பார்த்த ரீசெண்டாக பார்த்த ஒரு ஆப்பிள் மேலே என்ன செய்கிறாங்க, ஒரு கோட்டிங் போடுறாங்க, சிகப்பு கலரில் ஒரு கோட்டிங் அப்படியே பெயிண்ட் அடிக்கிறாங்க. அது வந்து ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வச்சுருக்காங்க. நமக்கு அப்படியே பளபளன்னு அப்படியே. இப்போ இன்னும் ரொம்ப மாணவர்கள்ட்ட போய் கேட்டிங்கனாக்கா அவங்க கிட்ட சொல்லுவாங்க, பூச்சி இருக்கக்கூடிய பழங்களை என்ன செய்யணும், நம்ம சாப்பிடணும். ஏன்? அதுதான் பூச்சி மருந்து போடாம விளைவிக்கிறாங்க. நம்ம ஐயோ பூச்சி இருக்குதா, ஐயோ அப்படியே தூக்கி அண்ணாட வச்சிடுறோம். அது இல்லாம எங்கெங்கெல்லாம் நீங்க போறீங்களோ, சும்மா மார்க்கெட்டு போறீங்க வச்சுக்கலாம், அப்படியே ரோட்ல விற்பாங்க தெரியுங்களா, அம்மா மாருங்க, அப்பா ஒரு ஆயா, சின்ன சின்ன பெரிய ஆத்தா, பெரிய வயசானவங்க விற்பாங்க. அவங்க கிட்ட வாங்குங்க. அன்னன்ன காய்கறி அன்னன்னே விற்றுட்டு வீட்டுக்கு போகலாம் தான் செய்வாங்க. அவங்க வெறும் பையோட போவாங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க, எப்போவாச்சும் ஒரு தடவை போங்க. ஆனால் நம்ம உள்ளூர் விவசாயிகளுக்கு நீங்கள் ஆதரவளிங்க, உள்ளூர் காய்கறிகளை சாப்பிடுங்க. ஃபுட் மைல், நம்மளுடைய கார்பன் டை ஆக்சைடு நம்மளுக்கு எமிஷன் விடுது இல்லைங்களா, அதை குறைப்போம். இப்படி சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம செய்வோம். நம்ம இதுதான் நம்ம மாணவர்களுக்காக ஏறக்குறைய ஆரோவில் ஃபவுண்டேஷன் மூலியமாக, பிச்சாண்டிகுலை மூலமாக நூற்றி ஐம்பது மாணவர் பள்ளிகளில் நம்ம செஞ்சுருக்கிறோம். இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, முந்தா நாள், அதாவது புதன்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமை இந்த வார இந்த வாரத்தில் நம்முடைய the honourable chief minister வந்து நம்ம இது போல இருக்கிற மாணவர்கள் ரெண்டு மாணவர்கள் கிட்ட அவர் நேரடியாக பேசினாரு. அந்த மாணவர்களை இதே விஷயத்த சொன்னாங்க. அவர் பார்த்த உடனே வா இப்படிலாம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கை குலுக்கி போன வாரம் நியூஸில் போட்டாங்க. இப்போ நம்மளுடைய ஆரோவில் பல திட்டங்கள் செய்து அதில் ஒரு திட்டம் இயற்கை விவசாயம், இயற்கை காய்கறிகளை பள்ளிகளில் செய்யுது. இந்த இசையம்பலம் பள்ளி இப்போ போய் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக காய்கறிகள் செய்கிறாங்க, காய்கறி தோட்டம் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் பார்க்க தேவையில்ல, பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் அதையும் உள்ளே போயிட்டு போய் பாருங்கள். ஸோ நம்ம உள்ளூர் காய்கறிகளை சாப்பிடுவோம், விவசாயிகளுக்கு காப்பாற்றுவோம், ஃபுட் ட்ராவல் மைல்ஸ் நம்ம கார்பன் எமிஷனை குறைப்போம் என்ற ஒரு தகவலோட இந்த வாய்ப்பை கொடுத்த டாக்டர் சஞ்சீவ் ரங்கநாதன் அவர்களுக்கும் இசையம்பள்ளி பள்ளி மாணவர்களுக்கும். பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயோ இருந்து இந்த ஃபோன் வருது இசை மூலமா. எனக்கு வந்து ஒன்று ஒன்று கியூஆர் கோட் லொக்கேஷன் அனுப்பி விடுங்க. There all people are coming on the way. அது எங்கே நிற்க நிறுத்த போகிறாங்கன்னு தெரியல. சில பேர் பஸ்ஸில் வருவாங்களா எப்படி வருவாங்கன்னு தெரியல. சரி, ப- முதல் தடவையாக இந்த இசை மூலம் பள்ளி செய்து வாழ்த்துக்கள். இதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்கு. தயவு செஞ்சு அவங்கள பாராட்டுங்க. யாராச்சும் குறைகள் இருந்தால் திருப்பி மறுபடியும் சொல்லுங்க. நீங்களும் அவங்க நம்பர்ஸை வாங்கிட்டு போயிட்டு, ஃபோன் நம்பர்ஸ் வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வாழ்த்துக்கள் கவிதா, அந்த டீம் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். யா.